உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்று பண்ணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 4 கிரக சேர்க்கை, அதாவது சதுர் கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 12 நாட்கள் 4 கிரகம், அதாவது ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன், குரு பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தசம கேந்திரஸ்தானத்தில் பலமாக ஒரு கிரக சேர்க்கையை ஏற்படுத்த போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள், அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். அப்போ இந்த நாட்களில் யாரெல்லாம் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணிங்கன்னா நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா வேலையில் நிறைய நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. வேலையில் நீங்கள் விட்டுட்டு போகிற மாதிரி சில சூழ்நிலைகளும் நடந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு கண்டக சனி நடக்கிறதுனால நிறைய அவமானங்களை சந்தித்துட்டு வரீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கீழே இருக்கவங்க கூட உங்களை வந்து பெருசாக மதிக்க மாட்டாங்க. உங்களோட மேலதிகாரிகள் உங்களை எப்படா வேலையை விட்டு அனுப்பலாம், உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலகட்டத்தில் வந்துருக்கு. ஆனால் வேலை மாற்றம் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதற்கான சிறந்த நாட்கள் இந்த 12 நாட்கள். இல்லை சார் வேலையெல்லாம் விட்டு வந்துட்டேன் நான், என்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணி என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க, நானாக வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, இந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த 12 நாட்களில் வேலைக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே பார்த்த வேலையை விட நல்ல உயர் பதவி, நல்ல சம்பளத்தில், நல்ல இடத்துல நீண்ட காலம் அங்கே போனீங்கன்னா ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழில் பண்ணுறீங்க, இந்த 12 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள், அது ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கலாம், சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கலாம், அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கலாம், அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த 12 நாட்களில் நீங்கள் எதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே வெற்றி அடைவீங்க. காரணம் என்னங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி சூரியன் சொல்லக்கூடிய கிரகம் ரிஷப ராசியான 10ஆம் இடத்துல பட்டம், பதவி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பேர் புகழ், நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கர்மஸ்தானத்தில், அதாவது தசம கேந்திர ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் தொழிலில் பட்ட கஷ்டங்கள்லேருந்து வெளில வரதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ்லாம் பெண்டிங் இருக்கும். சில இடத்துல கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஆர்டர்ஸ்லாம் பெண்டிங் இருக்கும், அவங்களாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அப்புறம் கூப்பிட்றோம் இப்போ இருக்கிறோம், உங்களை தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த 12 நாட்கள் நீங்கள் கூப்பிட்டு பேசினா கண்டிப்பாக அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். நீண்ட காலமாக அந்த ஆர்டரில் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி இருக்குது. அதேமாதிரி வராத பணம் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு தொழிலில் பார்த்திங்கன்னா பிரச்சனை என்னென்னா, தொழிலெலாம் நல்லா தான் பண்ணுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் பணம் வரவுகள் கம்மியாக இருக்குது, என்னுடைய வெளியில் இருக்கக்கூடிய பணம் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அதே போல் புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்கள் இப்போ என்னென்னா குருவுடைய பேச்சுனா நல்ல மாற்றத்தில் இருக்கிறதுனால நிறைய ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாமா, புதுசாக ஏதாவது செய்யலாமான்னு நினைப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த 12 நாட்களில் செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த 12 நாட்களில் நீங்கள் வராமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 12 நாட்களில் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியில் எங்கேயாவது ஒரு பணம் கேட்டிருக்கீங்க, ஒரு இடம் விற்று பணம் வர வேண்டியிருக்கு, ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது, அதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் என்ன செய்யணும்னா முயற்சிகள் மட்டுமே செய்யணும். அதுவும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. ஏன்னா ராஜா, கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியாதிபதியாகவே இருக்கிறதுனால அவர் 10ஆம் இடமான தசம கேந்திரத்தில் குரு கூட சேர்றாரு, சுக்கிரன் கூட சேருது, புதன் கூட சேர்றாரு. இவ்வளவு விஷயங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். ஆனால் தொழிலில் இந்த நிலையிலேருந்து ஒரு அடுத்த நிலைக்கு போனோம் அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் யோசித்து இந்த 12 நாட்கள் அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு நீண்ட நாளாக திருமண தடைகள் இருக்கும், தாமதம் இருக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாமே என்னென்னா ஃபேமிலியை நம்ம முதல்ல செட்டில் பண்ணணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அக்கா கல்யாணம் பண்ணணும், இல்லை தம்பியை படிக்க வைக்கணும், இதை ஏதோ ஒரு குடும்ப பொறுப்போடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த குடும்ப பொறுப்பு இருந்தாலும் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். 30 இயர்ஸ்க்கு அப்போ தான் கல்யாணம் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நிறைய நாளாக முயற்சி பண்ணோம், பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, ஏதோ ஒரு வகையில் தட்டி தடுமாறி போய்கிட்டே இருக்கும், தடங்கல்கள் இருந்திருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த 12 நாட்களில் சிவன் கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வரன் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 12 நாட்கள் தான் பண்ணுங்கள். உங்களை 48 நாளோ ஒரு வருஷமோ சாமி கும்பிட சொல்ல, இந்த 12 நாட்களில் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்குலாம் என்ன ஒரு எண்ணம்னா, நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு, சாமி வந்தால் நம்மளுக்கு எல்லாம் செய்ய போகுதுன்ற ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கண்டிப்பாக நல்ல வரன் அமையும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். அதே போல் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அதற்கான முயற்சிகள் பண்ணுறது, அதற்கான வழிபாடுகள் பண்ணுறது எல்லாமே செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை உங்கள் வீட்டில் தவழக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை பார்க்கறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி புதன், 11ஆம் அதிபதி புதன் 10ஆம் இடத்துல இருக்காங்க. லாபாதிபதியும் தனாதிபதியும் போய் 10ல் இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடை வச்சு நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, அது ஒரு 5% கூட இருக்கணும். மற்றது பேங்க் லோன் கூட வாங்க, தப்பு இல்லை. வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த சொத்து நல்லா வளரும், வீட்டில் நல்ல மன மகிழ்ச்சியாக போய் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வரும். நீங்கள் ஒவ்வொரு லெவல்லையும் வளர்ச்சி அடைவதற்கான ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த 12 நாட்கள். அதாவது வீடு வாங்குறது, இடம் வாங்குறது முயற்சிக்கு செய்யலாம். எங்கே சார் வீடெல்லாம் வாங்குறது? சில பேர்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, எனக்கெல்லாம் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், கடன் போயிட்டுருக்கு, கடனை கட்டினா போதும்னு பார்த்து அதை மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா திருப்பியும் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் வீடு வாங்கலாம்னு நினைக்கும் போது அதற்கான வாய்ப்புகள் வராது. ஏன்னா இந்த 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ரிஷப ராசியில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன், குரு, புதன், சுக்கிரன் சேர்றதுக்கான வாய்ப்பு. அதனால் இந்த முயற்சியை முயற்சி பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் கழித்து கூட வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. அதற்கான முயற்சிகள், அதற்கான அடிப்படையான விஷயங்களை இப்போ செய்யுங்க, பெரிய விஷயம் கிடையாது, செய்யுங்க. அதே போல் இடம் விற்கணும், வீடு விற்கணும். ஏன்னா நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்னா பிஸ்னஸ் பண்ணுவீங்க. பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல என்னென்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை பிளெட்ஜ் பண்ணி நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்கள் வந்திருக்காது, உங்களால் லோன் கட்ட முடியாத சூழ்நிலைகள்லாம் வந்துடும். சில நேரங்களில் ஓடி ஓடி பணத்தை சம்பாரித்து 10ஆம் தேதினா இஎம்ஐ கட்டுற வேலையை தான் பெருசாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி என்பது கடந்த காலம், கடந்த ஒரு 2.5 வருஷமாகவே இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா அதில் ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. சரி, இந்த ப்ராப்பர்ட்டியை விற்றலான்னு முயற்சி பண்ணும்போது விற்க முடியாத சூழ்நிலைகள் வந்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பது இந்த காலகட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கான வேலைகளை செஞ்சீங்க. நிறைய பேர் காட்டுங்க, ஏற்கனவே பேசிட்டு போயிருக்காங்க அவங்கெல்லாம் கூப்பிடுங்க, திருப்பி பேசலை பேசுங்க. அதெல்லாம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் முடிஞ்சு அதனால் வரக்கூடிய காசை எடுத்து போய் பிஸ்னஸ் லோனோ நீங்கள் எந்த லோனோ கட்டிட்டீங்க அப்படின்னா நிம்மதியாக வர்ற காசை வச்சு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தொழிலில் மாற்றங்களை முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த 12 நாட்கள். அதே போல் வெளிநாடு வாய்ப்பு தேடுறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் வெளியூரில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், என் பையனுக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், நான் வேலைக்காக வெளிநாடு போய் ஃபேமிலியோடு செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணி கடைசியில் உங்கள் கையில் எதுவும் இருந்திருக்காது. அப்போ இதுக்கப்புறம் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி 40 வயசில் 45 வயசில் தான் உங்களுடைய எண்ணங்களே வரும். நம்மளும் வெளிநாடு போய் சம்பாதிச்சிருக்கலாம், ஏன்டா இத்தனை நாள் மிஸ் பண்ணோன்னு தெரியலன்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்போ போகலாம் அப்படின்னா இந்த 12 நாட்களில் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். 12 நாட்களில் எப்படி சார் போக முடியும் கூட நிறைய பேர் கேட்கலாம், தப்பு கிடையாது. இந்த 12 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய வெளிநாடு முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த 12 நாட்கள் அது ஓவர்சீஸ் பையரை பார்க்குறது, நீங்கள் அங்கேருந்து வாங்கக்கூடிய உங்கள் செல்லரை பார்க்குறது தான் பார்த்து பேசிங்கன்னா இது நீண்ட கால தொடர்பாக இருக்கும். லாப நோக்கத்துடன் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பாக கண்டிப்பாக அமைவதற்கான ஒரு வாய்ப்புள்ள நாட்களாக இந்த 12 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய மாற்றங்கள் வரும், பெரிய முன்னேற்றங்கள் வரும். நல்ல வேலை நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 12 நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு அப்ளை பண்ணுறீங்க, செய்கிறீங்க, ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, கவர்மெண்ட் எது எழுதினாலும் உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைத்தே தீரும். அதே போல் சில பேருக்கு வந்து அரசியலில் ஆசைப்படுவீங்க, அரசியலில் ஆசைப்படுறீங்க, அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த 12 நாட்கள் நீங்கள் போய் என்ன போஸ்டிங் கேட்டாலும் என்ன பதவி கேட்டாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அதன் மூலமாக பிற்காலத்தில் அந்த 12 நாட்களில் நீங்கள் செஞ்ச விஷயங்களை எல்லோரும் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி பேசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 12 நாட்கள். அதே போல் இந்த 12 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ, அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், வெளிநாடு போகக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இந்த 12 நாட்கள் உங்களுடைய சிந்தனையை வைங்க. என்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பேப்பரில் இந்த 12 நாட்கள் எழுதிட்டே வாங்க. 11 வாட்டி 11 வாட்டி ஸ்ரீராமஜெயம் எழுதுகிற மாதிரி எழுதிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் வரக்கூடிய காலகட்டங்களை உங்களுக்கு கிடச்சி அதனால் மிகப்பெரிய சந்தோஷத்துடன் வாழ்வதற்கான ஒரு அமைப்புள்ள நாட்களாக இந்த 12 நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொன்னதை விட வேகமாக இந்த 12 நாட்களே கூட நிறைய மாற்றங்கள் வரலாம். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் கிரகங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி வரணும்னு வேணும்னு நினச்சிங்கன்னா டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நோட்டில் எழுதி தரணும்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம், 1000 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்த்.